அழகப்பா கல்வி குழுமத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டம். சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அழகப்பா கல்வி குழுமம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் நலசங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவை பள்ளியின் அறங்காவலர் நரேஷ்குமார் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக தொண்ணூத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பருதி இளம் சுருதி, பன்முக கலைஞர் கவின் முரளிதர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றினார்கள். பள்ளியில் கிராமிய முறைப்படி பெற்றோர் ஆசிரியர் நல சங்கத்தினர் பொங்கல் வைத்து சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறிய கிராமம் போன்று அமைக்கப்பட்டு அங்கு நடைபெறும் திருவிழா போல் அழகப்பா பள்ளி மாணவ மாணவிகள் நாட்டுப்புற கலையை வளர்க்கும் விதமாக மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம், கும்மி, கரகாட்டம், காவடியாட்டம், குழு பாடல்கள், குழு நடனம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அத்துடன் கிராமிய உணவுகளும் பரிமாறப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து சுமார் நான்காயிரம் மாணவ மாணவிகள் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் கோமாதா பூஜையுடன் சமத்துவ பொங்கல் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.